தேவசேனை மீத கொடி கோடியாக தோன்றும் பல கோடி திரள் கோடி கோகை தேடி வேகமோடும் மீன்கள் இடம் மாறி பாருங்கும் வந்து கொட்டும் நானும் வாடி மிக பாடி என்னை சருடன் சேர்வேன் அல்ல மற்ற போகும் இருள் சூழும் இடை முழங்கும் கூச்ச கேட்கும் கண்ணர் சிந்தும் துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சச்சி பாடல் எங்கும் கேட்கும் நானும் வாடே மிக பாடி என்னை சேர்வேன் சேர்வன் அல்லலூய கடல் குமரும் கரை கப்பல் காவலும் பெரும் நாசம் போக்குவார்த்தையாவும் நிற்கும் இனி உலகம் என்பதில்லை வாக்குமாறாவேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும் நானும் மாடி மிக பாடி என்னை சாருடன் சேர்வேன் அல்லை கத்தராகி இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால இந்த காலை விலையில உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இசுவிநாபத்தினால இந்த நாளில் கூட நம்ம பார்க்க போகிற வீத வசனம் இசையாதிர்கின் புத்தகம் அறுபதாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள் மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணித்து வாரங்களுக்கு தீவிக்க தீவிரிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார் தீவுகள் எனக்கு காத்திருக்கும் அவர் உன்னை மகிமைப்படுத்தினார் என்று உன் பிள்ளைகளையும் அவர்களோடு கூட அவர்கள் பொண்ணையும் அவர்கள் வெள்ளியையும் உன் தேவனாகிய கத்திரை நாமத்துக்கென்றும் இஸ்ரீ வெளியின் பரிசுத்திற்கென்றும் தூரத்திலிருந்து கொண்டு வர தர்ஷிஷன் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும் பகுதியில் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா ஒரு அருமையான வாக்குத்தான் ஊழியத்தை குறித்த வாக்குத்தங்கள் வந்து அறுபதாவது அரி அத்திகாரம் ஃபுல்லாகவே இருக்கும் மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணித்து வாரங்களை தீவிரகிற புறாக்களை போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார் மேகம் எதுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறதுனா மேகம் வந்து தூய்மைக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது அப்புறம் கத்தருடைய வாகனம் இசு இசுகிசனுடைய வாகனம் மேகம்தான் அவர் மேகத்தின் மேலே ஏறி வருகிறார் என்று பார்க்கும்லாம் மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணித்து வாரங்களுக்கு தீபிரிக்கிற புறாக்களைப் போலவும் புறாக்கள் எப்படின்னா புறாக்கள் வந்து சுத்தமானது அது வந்து பரிசுத்தத்துக்கு அடையாளமாக செல்லப்படுது ஆவியானவருக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது இவர்கள் யார் இவர்கள் யார் அப்படின்னா ஆண்டோடைய பிள்ளைங்களைத்தான் மேகமாகவும் பிராக்களாகவும் இந்த இடத்துல வர்ணித்து செல்லப்படுகிறது தீவுகள் எனக்கு காத்திருக்கும் அவருடைய மகிமைப்படுத்தினார் என்று உன் பிள்ளைகளையும் அவர்களோடு கூட அவர்கள் பொண்ணையும் அவள் வெளியையும் உன் தேவனாகி கர்த்தனை நாமத்துக்கெண்டும் சிறுவிளியின் பரிசுத்திற்கெண்டும் தூரத்திலிருந்து கொண்டு வர தர்சிசின் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும் காத்திருக்கிற ஒரு காரியத்தை சொல்கிறார் தீவுகள் எனக்கு காத்திருக்குங்காரு தர்ஷிஷின் கப்பல்கள் ஏற்கனவே காத்திருக்குங்க என்னத்தை கொண்டு வரேன் ஆண்டோடைய பிள்ளைங்களுக்கு தேவையான பொண்ணு வெள்ளி இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு பிள்ளைகளையும் ஏற்றிட்டு வருது அந்த மாதிரி காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை இங்கே நம்ம பார்க்கலாம் இப்போது தீவுகள் காத்திருக்குது தர்ஷிஷின் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்போது நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்போது நாமும் என்ன செய்யணும் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியில் தான் நமக்கு விளக்கி சொல்கிறார் அவர்களின் பிள்ளைகளையும் அவர்களோடு கூட அவர்கள் பொண்ணையும் வெள்ளியையும் தேவநாயக கர்த்தனை நாமத்துக்கெண்டும் இஸ்ரேவெளியின் பரிசுத்திற்கும் தூரத்திலிருந்து கொண்டு வர இப்போ ஆண்டுடைய நாம மகிமைக்காக இஸ்ரேவெளியின் பரிசுத்திற்காக நம்முடைய பிள்ளைகளையும் அவங்களோடு கூட பொண்ணு வெள்ளி இதெல்லாம் கொண்டு வருவாங்க மகிமையாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லுறாரு அன்னைபுரம் அதுக்கு தீவுகளும் காத்திருக்கிறது தர்ஷேஷன் கப்பல்களும் ஏற்கனவே காத்திருக்குது என்று சொல்லி பார்க்கிறோம் இத்தகைய ஒரு ஆசீர்வாதமான கிருபைகளை ஏசி அதற்கு அறுபதாம் அதிகாரத்தில் எழுதி வச்சிருக்கிறார் இது யாருக்காக எழுதப்பட்டது அப்படின்னா யாரெல்லாம் எழும்பி பிரகாசிக்கிறாங்களோ யாரெல்லாம் அவருக்காக வாழ்கிறாங்களோ யாரெல்லாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்களோ யாரெல்லாம் அவருடைய வேதத்தை தியானம் செய்கிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான்கள் என்று சொல்லும் பார்க்க முடியுது அவங்களுக்கு தான் அந்த கருவைகளை என்ன செய்ய முடியும் அவர் கொடுக்க முடியும் மேகத்தை போல் அவங்க மாற்றப்படுவாங்க பலகணித்து வாரங்களை தீவிரிக்கிற புறாக்களை போல் மாற்றப்படுவாங்க பரிசுத்தமாக மாற்றப்படுவாங்க தூய்மையாக மாற்றப்படுவாங்க ஆசீர்வாதமாக மாற்றப்படுவாங்க என்று சொல்லி நம்ம இந்த பகுதியில் என்ன செய்தோம் பார்க்கும் மேகம் வந்து என்ன சொன்ன ஆசீர்வாதத்துக்கு அடையாளம் தூய்மைக்கு அடையாளம் ஏசிக்க சொல்லி வாகனம் ஏசிக்கு சுமந்து செல்கிற வாகனமாகவும் அப்படிப்பட்டவர்களாக நம்ம அவர் என்ன செய்வார் மாற்றுவார் புறாக்களை போல பரிசு தாவியானவர் புறாவின் உடல் தான் வருவர் புறாக்களை போலவும் நம்ம என்ன செய்வார் மாற்றுவார் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா காத்திருக்கணும் தீவுகள் காத்திருக்கும் அந்த சிஷின் கப்பல்களும் ஏற்கனவே காத்திருக்கும் அந்த காத்திருக்கும் அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்போது அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்கொள்ள முடியும் கற்றுத்தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பவராக ஆமே காத்திருந்தா கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டா காத்திருந்தா கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டா ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம் அல்லேலுயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே அல்லேலுயா ஆனந்தமே எல்லா பேரின்பமே நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே ஆடலும் பாடலும் இங்கு தானே அம்மை நன்றியோடு துதிக்கிறோம் இந்த நேரத்தில் நவரை இந்த இசையதர் சின்ன புத்தகத்தில் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற அளவில்ல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அதை சுதந்திரத்துக்குள்ளே எங்களை தகுதிப்படுத்துக்காண்டவரே எங்களை ஆண்டவரே குறைகளை மன்னிங்க குற்றங்களை மன்னிங்க பாவங்களை மன்னிங்க அக்கிரமங்களை மன்னிங்க மீதல்களை மன்னிங்க எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொட்டிக்கிறோம் உம்முடைய சந்ததிகளாக உம்முடைய பிள்ளைகளாக காத்திருக்கிற பிள்ளைகளாக ஒரு மேகத்தைப் போலவும் பிராக்களைப் போலவும் நாங்கள் பறந்து வருகிறவர்களாக காணப்பட எங்களுக்கு